இன்றைக்கி உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பா அப்படின்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு தெருவே வாசனை அப்படி இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் குழம்பு செஞ்சால் கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் மிளகு, சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம், ஏலக்காய் 1, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூடவே 1 ஸ்பூன் கசகசா, இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்குற டைமில் குக்கரில் ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, கல்பாசி, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 1 சேர்த்து நல்லா வதக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கட் பண்ண 2 தக்காளி பழம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இன்றைக்கி நான் சேர்க்க போகிறது 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்க்க போகிறேன். கழுவி வச்ச சிக்கனை இப்போ இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து இப்போ வெங்காயம் வதக்கிட்டுருக்கோம் பாருங்கள், அந்த இதுலேயும் ஒரு கத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம், அது ஆறட்டும். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர். இது எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தான். இது கூடவே கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மூடி போட்டு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். வதக்கி வச்சுருக்க மசாலா ஆறிடுச்சு. நான் கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்து மிக்சியில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவை நம்ம வெந்துட்டுருக்க சிக்கனோட நம்ம சேர்க்க போகிறோம். சிக்கன் பாருங்கள், பாதி நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் தேங்காய் பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணி குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் அப்படியே தெருவே மணக்கிற அளவுக்கு கம கமன்னு சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.